இந்திய முதன்மை தலைமை கணக்காயர் ஜெய்சங்கர் தமிழக அரசு திட்டங்களின் செயல்பாடு, செலவு உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்த அறிக்கையை வெளியிட்டார். 2021-22 ஆண்டுக்கான தணிக்கையில் 149 கோடி ரூபாய் அளவிலான மதிப்பு குறைவு, வசூல் வருவாய் இழப்பு போன்றவை கண்டறியப்பட்டுள்ளன. 111 இடங்களில் 992 கோடி ரூபாய் அளவிலான தவறுகள் தணிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளன. டாஸ்மாக் நிறுவனம் ஆயத்தீர்வை வரியாக 30 கோடி ரூபாயை செலுத்தாத நிலையில் மதுபான விலைகளை உயர்த்தியுள்ளது தொடர்பாக கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. மதுபானங்களை கொண்டு செல்ல தேர்வு செய்யப்பட்ட போக்குவரத்து ஏலதாரர்களிடம் ஜிஎஸ்டி எண், மோட்டார் வாகன காப்பீடு போன்ற ஆவணங்கள் இல்லை என்பது ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. ஒரே ஆட்கள் மீண்டும் மீண்டும் ஏலத்தில் தேர்வு பெற்றதால் ஏல விண்ணப்பங்கள் கார்டல் முறையில் நடக்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. மதுபான சில்லறை கடைகளில் நிறுவப்பட்டுள்ள 5359 PSO கருவிகளில் 3114 கருவிகள் மட்டுமே செயல்படுத்துவதாக கண்டறியப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.